யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் ஒரு பள்ளியை கட்டுகிறார். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல மூன்று ஏக்கர் தளபதி மீர்பாகி. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிரிட்டிஷ்காரர்கள் இந்து முஸ்லிம் கலவரம் காட்டி தடுச்சு தடுப்புச் சுவர் எழுப்பி பாபரி மஸ்ஜிதை ஒதுக்குகிறார்கள். முப்பத்தி நாலுல சுற்றுச்சுவர் இடிக்கப்படுகிறது. நாற்பத்தி ஒன்பது இரவில் சிலைகளை கொண்டு போய் வைத்து எங்களுடையது என்று சொல்லுகிறார்கள். பஞ்சாயத்து செய்து சிலைகளை அப்புறப்படுத்த வேண்டிய அன்றைய அரசு பூட்டு போட்டு பாதுகாத்தது. எண்பத்தி நாலுல திறக்கிறார்கள். தொண்ணூறுகளில் பாபரி மஸ்ஜித் ராம ஜென்மபூமிக்காக நாடு முழுவதும் அத்வானி ரத யாத்திரை ரத்த யாத்திரை மேற்கொள்கிறார். தொண்ணூத்தி ரெண்டுல பாபரி மஸ்ஜித் இடிக்கப்படுகிறது. தேசம் முழுவதும் கலவரம். ரெண்டாயிரம் முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள்.